இயேசு இரண்டு முறை வருவாரா? இரகசிய வருகை என்றால் என்ன? இரண்டாம் வருகை என்றால் என்ன? இன்றைய வீடியோவில் வேதாகமத்தின் அடிப்படையில் இந்த இரண்டு வருகைகளின் வேறுபாட்டை தெளிவாக பார்க்கலாம். முதலில் இரகசிய வருகை. இதை ஆங்கிலத்தில் ராப்சர் என்று சொல்லுவார்கள். ஒன்று தெசலோனிக்கேயர் நாலு பதினாறு பதினேழு. ஏனெனில் கர்த்தர் தாமே ஆரவாரத்தோடும் பிரதான தூதனுடைய சத்தத்தோடும் தேவ எக்காளத்தோடும் வானத்திலிருந்து இறங்கி வருவார். அப்பொழுது கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள். பின்பு உயிரோடிருக்கும் நாமும் கர்த்தருக்கு எதிர்கொண்டு போக மேகங்கள் மேல் அவர்களோடே கூட ஆகாயத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்டு இவ்விதமாய் எப்பொழுதும் கர்த்தருடனே கூட இருப்போம். இந்த வசனத்திலிருந்து நாம் அறிவது, இந்த வருகையில் இயேசு பூமிக்கு வரவில்லை, வானில் மட்டும் வருகிறார். மரித்த விசுவாசிகள் எழும்புவார்கள். உயிரோடு இருக்கும் நாமும் எடுத்துக்கொள்ளப்படுவோம். ஏசாயா ஐம்பத்தி ஏழு ஒன்று. தீங்கு வராததற்கு முன்னே நீதிமான் எடுத்துக்கொள்ளப்படுகிறான். நீதிமான்கள் தீமை, அதாவது உபத்திரவ காலமாகிய அந்தி கிறிஸ்து நாட்களுக்கு தப்பி முன்னதாகவே கர்த்தரிடத்தில் சேர்த்து கொள்ளப்படுகிறார்கள். வரவிருக்கும் ஆபத்திலிருந்து பாதுகாக்கப்படுகிறார்கள். ரகசிய வருகை அந்தி கிறிஸ்து காலம் தொடங்கும் முன்னர் நடைபெறும். ரகசிய வருகை திடீரென நடக்கும், உலகத்துக்கு தெரியாது. சபை எடுத்துக்கொள்ளப்படும், நியாய தீர்ப்பு இல்லை. இது விசுவாசிகளுக்கான நம்பிக்கைக்கான வருகை. இப்போது இரண்டாம் வருகை. இது முழு உலகமும் காணும் வருகை. வேதவசனம் மத்தேயு இருபத்தி நாலு முப்பது. அப்பொழுது மனுஷகுமாரனுடைய அடையாளம் வானத்தில் காணப்படும். அப்பொழுது மனுஷகுமாரன் வல்லமையோடும் மிகுந்த மகிமையோடும் வானத்தின் மேகங்கள் மேல் வருகிறதை பூமியிலுள்ள சகல கோத்திரத்தாரும் கண்டு புலம்புவார்கள். மேலும் வெளிப்படுத்துதல் பத்தொன்பது பதினொன்று முதல் பதினாறு வரையிலான வசனங்கள் கர்த்தர் வருகையை குறிப்பிடுகின்றது. இந்த வருகையில் இயேசு பூமியில் இறங்கி வருகிறார். மகிமையோடு வல்லமையோடு வருகிறார். சகரியா பதினாலு நாலில் இயேசுவின் இரண்டாம் வருகையில் அவர் பாதங்கள் ஒலிவமலையில் நிற்கும் என்று சகரியா தீர்க்கதரிசி உரைக்கிறார்.
அந்த ஒலிவமலை இன்று பிளவுபட்டு கர்த்தரை எதிர்கொள்ள ஆயத்தப்பட்டிருக்கிறது. நம் நிலை என்ன? இந்த இரண்டாம் வருகையில் பூமியில் உள்ள அனைவரும் கிறிஸ்துவை காண்பார்கள், அவரை குத்தினவர்களும் காண்பார்கள் என்று வேதம் கூறுகின்றது. நியாயத்தீர்ப்பு நடைபெறும், சாத்தான் தோற்கடிக்கப்படுவான், ஆயிரம் ஆண்டு ராஜ்யம் தொடங்கும். சுருக்கமாக சொன்னால், இரகசிய வருகை விசுவாசிகளுக்காக, இரண்டாம் வருகை உலகத்திற்காக. ஒன்று காப்பாற்றும் வருகை, இன்னொன்று தீர்ப்பின் வருகை. நாம் எந்த நாளிலும் தயாராக இருக்க வேண்டும். இரகசிய வருகை எப்போது நடக்கும் என்பது யாருக்கும் தெரியாது. ஆகவே விசுவாசத்தில் உறுதியாக இருப்போம். கர்த்தர் விரைவில் வருகிறார். ஆமேன்.